அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, நாம் கேட்குற எல்லாருமே உனக்கு தான் ஓட்டு போட்டேன் உனக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்கிறாங்க. ம், ரிசல்ட் வந்தால் தெரிஞ்சிடும். ஆ, ஒருத்தன் ஓட்டு போட்டுட்டு வர்றான். ஆ, ஆஹா, இவனா பத்து ஓட்டு காசு வாங்கினான் ஐயா. ம், இவங்கிட்ட தான் முக்கியமாக கேட்கணும். ஆஹா, என்னது நம்மளை பார்த்ததும் ஜர்க்கு விட்டு அப்படியே ஒதுங்குறான். இவனை விடக்கூடாது, கூப்பிட்டுற வேண்டியது தான். Excuse me. ஆமாம், யார் கூப்பிட்டீங்க? ஆஹா, தெரியாதது மாதிரியே கேட்குறான் ஐயா. உன்னை தாயா கூப்பிட்டேன். எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க? ஆமாம், என்ன தெரியுதா? நீ யாரு? என்னது, நான் யாரா? நான் உன்னை கேள்வி கேட்டா நீ உன்னையவே கேள்வி கேட்டுக்கிறியா? பாயிண்ட்டுக்கு வந்துட வேண்டியதுதான். ஆமாம், எனக்கு போட்டியா? என்னது, நான் உனக்கு போட்டியா? ஏப்பா ஓட்டு போட்டியாப்பா? என்னது ஓட்டு போட்டியா? அது எங்கே நடக்குது? ஆஹா, நாம் ஒன்று கேட்டால் அவன் ஒரு பதில் சொல்கிறானே ஐயா. ஆமாம், ஓட்டு நமக்கு தானே போட்ட? உன்னோட சின்னம் என்ன? என்னது சின்னமா? ஏப்பா எப்போ வந்து சின்னத்தை கேட்குற? நீ இப்போ தானே ஓட்டு போட்டியான்னு கேட்ட, அதனால் இப்போ தானே சின்னத்தை பற்றி கேட்க முடியும். ஆஹா, அப்போ வாங்கின காசுக்கு நீ ஓட்டு போடல அப்படி தானே? நான் எதுக்கு உனக்கு ஓட்டு போடணும்? வாங்கின காசுக்கு போட்டு தானே ஆகணும். அப்போது நீ காசுக்கு ஓட்டு வாங்குற ஆள், மக்களுக்கு நல்லது செய்யறது கிடையாது, அப்படி தானே? என்னது நம்மளையே மடக்கிறான். இவன்கிட்ட வாயை கொடுத்தா நாம தான் வாங்கி கட்டிக்கணும். ஏப்பா நீ போட்டாலும் சரி போடலனாலும் சரி, நீ கிளம்பு. ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதே தப்புன்னு சொல்கிற என்கிட்ட வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தேன்னு சொல்கிறியே, உன்னை சும்மா விட்டால் சரிப்படுமா? என்னது, என்ன பண்ணுவ நீ? என்னது பக்கத்தில் நிற்கிற போலீஸ்காரனை பார்க்குறான், ஒருவேளை கூப்பிட்டுருவானோ? மிஸ்டர் போலீஸ், கொஞ்சம் இங்கே வாங்களேன். ஆஹா, கூப்பிட்டுட்டானையா கூப்பிட்டுட்டானையா. என்ன அது? ஏப்பா எதுக்குப்பா போலீஸ் எல்லாம் கூப்பிட்ற? என்ன விஷயங்க? இவர் எல்லாருக்குமே ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்காரு. பணம் கொடுத்துட்டு ஓட்டு போட்டுட்டு வரவங்கள பார்த்து எனக்கு போட்டியா எனக்கு போட்டியான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. ஏப்பா நமக்குள்ளே தானே பேசிக்கிட்டு இருந்தோம், எதுக்கு இப்போ நீ போலீஸ் எல்லாம் வர வச்ச? சார் நான் ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்கல. இவர் கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கு இதோ எவிடன்ஸ் இருக்குது. ஆஹா, செல்ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிட்டாயா. ஓட்டுக்கு பணம் கொடுத்த குத்தத்துக்காக உங்களை அரெஸ்ட் பண்ணுறேன். என்னது அரெஸ்டா? ஆஹா சார், நான் பணம் கொடுத்தது தப்புன்னா அப்போ இவன் வாங்கினதும் தப்பு தானே? அப்போ இவனையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க. இன்ஸ்பெக்டர், இவர் பணம் கொடுத்தேன்னு சொன்னதுக்கு எவிடன்ஸு இந்த செல்ஃபோனில் இருக்குது. ஆனால் நான் வாங்கினேன்னு சொன்னதுக்கு எவிடன்ஸ் இவரை காட்ட சொல்லுங்கள். ஆஹா, ஏய்யா, பத்து ஓட்டு இருக்குது பத்து ஓட்டு இருக்குன்னு சொல்லி வளைச்சி வளைச்சி பணத்தை வாங்கினேன். இப்போது பணம் வாங்கினதுக்கு சாட்சி வேற கேட்குறியா? நீ பணம் கொடுத்தது என்கிட்ட இல்லை. என்ன அது உங்ககிட்ட இல்லையா? அப்போ பணம் வாங்கினது யாரையா? அது என்னோட அண்ணன். என்ன அது அண்ணனா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், அவசியம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.